மாடு கயிறு வாங்கலாம்.
டைம் ஸ்டார்ட் சொன்ன பிறகு வீரர் உள்ள வாங்க. Okay, time start now.
தன் சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
தூணா மூணா சுந்தரராஜ் முத்துசாமி குடும்பத்தார்கள் சார்பாக மதுரை மாவட்டம் கல்லம்பட்டி ஒய்யத்தாள் துணையுடன் மோட்டார் அவரது காலை.
அந்த காலையை அடக்கியே தீருவோம் என்ற ஒற்றை நோக்கோடு நாங்களும் அதே மதுரை மாவட்டம் தான். மதுரை மாவட்டம் என்றாலே அந்த தூங்காத நகரம், அந்த மீனாட்சி அம்மன் புகழ் ஓங்கிறார். சொக்கலிங்கபுரம் கருங்கல் முத்தையா ஐயனார் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை தூணா மூணா சுந்தரராஜ் முத்துசாமி குடும்பத்தார்கள் சார்பாக மதுரை மாவட்டம் கல்லம்பட்டி ஸ்ரீ ஒய்யத்தாள் துணையுடன் மோட்டார் அவரது காலை. அந்த காலையிலே அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டம் சொக்கலிங்கபுரம் கருங்கல் ஐயனார் மத்தையா குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
அன்பு கலந்த மாட்டினுடைய உரிமையாளர்களுக்கும் மாடுபிடி வீரர்களுக்கும் டைம் இல்ல. கிளைமட்டை பார்த்தா மழை வர்ற மாதிரி இருக்கு. அருள் டக்கு டக்குன்னு உள்ள வந்து அனுப்ப லேட் பண்ணக்கூடாது. மாட்டினுடைய உரிமையாளர்களும் மாடுபிடி வீரர்களா.
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடு களத்தை அலங்கரிப்பதற்காக கோவிலாங்குளம் ஊராட்சி மன்றத்தினுடைய தலைவர் என் சண்முகநாதன் ஜான்சி ராணி அவர்கள் சார்பாக மதுரை மாவட்டம் மணமேட்டுப்பட்டி குணா அவரது காலை. அந்த காலையை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி வேட்டை காளியம்மன் குழு. அதற்கடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடு களத்தை அலங்கரிப்பதற்காக கா கண்ணாயிரமூர்த்தி ஹரீஸ் வேன் உரிமையாளர் குடும்பத்தார்கள் சார்பாக மதுரை மாவட்டம் அலங்காநல்லூர் ஒன்றியம் முடுவார்பட்டி திருப்பதி அவரது காலை. அந்த காலையில் எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் பட்டமங்கல நாடு வெளியாரி பட்ட கலச்சியம்மன் குழு வீரர்கள். அதற்கடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடு களத்தை அலங்கரிப்பதற்காக சோ உதயசூரியன் சோ பழனி குடும்பத்தார்கள் சார்பாக திருச்சி கே கே செல்வகுமார் அவரது காலை. அந்த காலையில் எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் நாளூர் நாடு மணப்பட்டி அரிய நாச்சியம்மன் துணையுடன் மலையாறு குழு வீரர்கள் தங்கள் ஆயத்தப்படுத்திக் கொள்ளுங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன.
வருகின்ற 22/2004 22/5/2024 அன்று சிவகங்கை மாவட்டம் காளையார் கோவில் நகரிலே வடமாடு திருவிழா. வருகின்ற 24/5/2024 விருதுநகர் மாவட்டம் திருச்சுழி வட்டம் அம்மன் பட்டியிலே வடமாடு திருவிழா. வருகின்ற 8/7/2024 ராமநாதபுரம் மாவட்டம் முதுகுளத்தூர் வட்டம் சாக்குளத்திலே வடமாடு திருவிழா. வருகின்ற 10/7/2024 ராமநாதபுரம் மாவட்டம் கமுதி வட்டம் ஆரைக்குடியிலே வடமாடு திருவிழா. வருகின்ற 28/6/2024 ராமநாதபுரம் மாவட்டம் முதுகுளத்தூர் வட்டம் தூரியிலே வடமாடு திருவிழா. வருகின்ற 6/9/2024 ராமநாதபுரம் மாவட்டம் கடலாடி வட்டம் சாத்தன்குடி ஆலக்குளத்திலே வடமாடு திருவிழா நடைபெறும் என்று பெரும் மகிழ்ச்சியோடு அறிவித்து இந்த அனைத்து வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியும் தமிழ்நாடு வடமாடு நலசங்கத்திற்கு உட்பட்டு நடைபெறும். இந்த அனைத்து வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியையும் ஒருங்கிணைத்து வழங்கக்கூடியவர் தமிழ்நாடு வடமாடு நலசங்கத்தினுடைய ராமநாதபுரம் மாவட்ட தலைவர் புனவாசல் ஏ புனவாசல் மாயக்கிழவன் அவர்கள் என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார்.
சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்ட மேலூருக்கு அருகாமையில் இருக்கின்ற
கல்லம்பட்டி ஸ்ரீ வையத்தால் துணையுடன் மோட்டார் அவரது காலை தூணாமோனா சந்தராஜ் முத்துசாமி குடும்பத்தார்கள் சார்பாக மதுரை மாவட்டம் மேலூருக்கு அருகாமையில் உள்ள கள்ளம்பட்டி ஸ்ரீ வையத்தால் துணையுடன் மோட்டார் அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
இந்த வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியிலே நெறிஞ்சிப்பட்டி மண்ணின் மைந்தர்கள், மகளிர் மன்றங்கள், பெரியோர்கள், வெளிநாடு வாழ் நண்பர்கள் இணைந்து மிக சிறப்பான முறையிலே தேவேந்திர குல வேளாளர் உறவின் முறைக்கு தனித்து பாத்தியப்பட்ட ஸ்ரீ காளியம்மன் கோவில், தர்ம முனீஸ்வரர் கோவில், சந்தியம்மன் கோவில் சித்திரை திருவிழாவினை முன்னிட்டு மிக பிரமாண்டமான முறையிலே தெற்கத்தி சீமையிலே நெருஞ்சிப்பட்டியிலே நடந்து கொண்டிருக்கின்ற வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சி இளைஞர்களின் எழுச்சியோடு மிக பிரமாண்டமான முறையிலே நடந்து கொண்டிருக்கிறது என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களே, மாட்டினுடைய உரிமையாளர்களே, காலை களமிறக்கப்பட்டு 5 நிமிடங்கள் முடிவுற்றது. காலை களம் அவிழ்க்கப்பட்டு சரியாக 5 நிமிடங்கள் முடிவுற்றது என்பதை ஒரு மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம்.
அள்ளி மலர் எடுத்து அசராமல் நான் தொடுத்து சொல்லி தீர்த்தாலும் சொந்த வீரம் தீராது என்பதற்கு இணங்க நெறிஞ்சிப்பட்டி மண்ணுதான் எங்க ஊரு. அந்த தர்ம முனீஸ்வரர் அருளால் ஆடுது பாரு திருத்தேரு. அதை கண்டு அசந்து போய் நிக்கிது பாரு பக்கத்து ஊரு. திரண்டு நிற்கும் மக்கள் மத்தியில் திமிர் கொண்ட காளையா, திறன் கொண்ட வீரர்களா? திமிரா திறனா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
இந்த வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சிக்கு பொட்டல் பூமணக்க திடலில் தீ பறக்க பட்ட பிரச்சனைகள் பல இருந்தாலும் ஏராளமான சூழ்நிலைகளிலும் தாராளமாய் வாரி வழங்கிக் கொண்டிருக்கின்ற உபயதாரர்களுக்கு இந்த தருணத்திலே கோடான கோடி நன்றிகளை உரித்தாக்கிக் கொள்கின்றோம். ஒரு பைக் சாவி ஒன்றா டிவிஎஸ் சாவி, அந்த சாவியோட ஒரு 10-15 சாவி சேர்த்து தொங்குது. காலையில கொடுத்தது யாருக்கு தெரியல, அன்னதான பந்தல் இருந்து கொண்டாந்து கொடுத்தாங்க.
சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை தூணா மோனா சுந்தரராஜ் முத்து சாமி குடும்பத்தார்கள் சார்பாக மதுரை மாவட்டம். மதுரை மாவட்டம் என்றாலே அந்த தூங்கா நகரம், அந்த மீனாட்சி அம்மன் புகழ் ஓங்கிட மதுரை மாவட்ட மேலூருக்கு அருகாமையில் உள்ள கல்லம்பட்டி ஸ்ரீ ஒய்யத்தார் துணையுடன் மோட்டார் அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளைகளை அடக்கியே தீருவோம் என்ற ஒற்றை நோக்கோடு நாங்கள் அதே மதுரை மாவட்டம் தான் சொக்கலிங்கபுரம் கருங்கல் ஐயனார் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
வானத்து வானவிலை வடமாக திரைத்து வாசுகி என்னும் பாம்பை நாராக பிணைத்து காளையின் கழுத்தில் திணித்து உறவினரின் ஊக்க குரல் கேட்டு ஆடும் ஆட்டமே இதுதான். ராமனின் வில்லுக்கு ஈடாகும் காளையா, இல்லை ராவணனின் வாளுக்கு ஈடாகும் காளையர்களா? நான் தொட்டு வணங்கி வந்த தெய்வமா, இல்லை நீ என்னை முட்ட வந்த தெய்வமா? புண்ணிய பூமியிலே உழுதி பறக்கும் காளையின் ஆட்டமா? அந்த காளையினை கட்டி அணைக்க வந்த வீரர்களின் வெறித்தனமான ஆட்டமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
வட்டம் அமைத்து வடக்கையில் சூட்டி நெற்றி திலகமிட்டு நிறைமாலை பூட்டி மண் அள்ளி கை தேய்த்து அரவணைக்கும் நேரத்தில் நாலுகால் பாய்ச்சலே வீரியம் கொண்டு விளையாடி விவேகம் கொண்டு களமாடி குத்தி கிழிக்கும் கொம்புகளை வேர்வைக்கு வித்தாடி நிலம் குத்தி வந்தூவும் தெய்வம் அருள் வாக்கு திகைத்திடா காலையா காலையர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
இந்த நெறிஞ்சிப்பட்டி அருள்மிகு ஸ்ரீ தர்ம முனீஸ்வர அருளில் மிகுந்த சன்னதியில் மணக்கும் சந்தனத்தின் நிறம் கொண்ட வடக்கயிற்றின் ஒரு முனையை இந்த புண்ணிய பூமியிலே பதித்து மற்றொரு முனையை காளையின் கழுத்தில் திணித்து ஒரு வேங்கையும் 9 தோட்டாக்களும் தயாராக சுட்டரிக்கும் செங்கதிரில் உன் மேனியும் பட்டு பாசத்தையும் நேசத்தையும் வெளிக்காட்ட அந்த வானிலிருந்து எமனே எட்டி பார்த்து ரசிக்கும் ஆட்டமே இதுதான் என ஆடுகின்ற காளையா காளையர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்.
தட்டும் கரம் கொண்டு சிட்டன உடல் வளைத்தும் பட்டன விழி உருட்டி களமாடும் காளைக்கு நிகர் உண்டா இம்மண்ணில்? துள்ளல் இல்லாத ஆட்டம் உள்ளம் நிறையாது, வஞ்சம் கொண்ட ஆட்டம் நெஞ்சம் அமராது, கொஞ்சம் திமிர் கொண்ட ஆட்டமே நெஞ்சம் மறவாது என ஆடிக்கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்ட மேலூருக்கு அருகாமையில் உள்ள கல்லம்பட்டி ஸ்ரீ உய்யத்தால் துணையுடன் மோட்டார் அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. இந்த கடுமையான போட்டியில வெல்வது யார், வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
பூனா மோனா சுந்தரராஜ் முத்து சாமி குடும்பத்தார்கள் சார்பாக மதுரை மாவட்டம் மேலூருக்கு அருகாமையில் உள்ள கல்லம்பட்டி ஸ்ரீ ஒய்யத்தால் துணையுடன் மோட்டார் அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையில் அடக்கியே தீர்வோம் என்று ஒற்றை நோக்கோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டம் என்றாலே அந்த தூங்காத நகரம் அந்த பாண்டிய மன்னனின் கோட்டைக்கு பெருமை சேர்த்திடா சொக்கலிங்கபுரம் கருங்கல் ஐயனார் முத்தையா குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
மாடுபிடி வீரர்களே, மாடியுடைய உரிமையாளர்களே, காலை களம் இறக்கப்பட்டு 10 நிமிடங்கள் முடிவுற்றது. காலை களம் இறக்கப்பட்டு சரியாக 10 நிமிடங்கள் முடிவுற்றது. மாயக்கிழவன் வாங்க.
ஏழடி பள்ளத்தில் உறங்கிக் கொண்டிருக்கும் முரளும் உன் ஆட்டத்தை கண்டு உயர்ந்து நிற்க, உற்சாகப்படுத்தும் ரசிகர்கள் உன் வீரத்தை கண்டு வியந்து நிற்க, தரையில் உன் பாதம் பட்டு வீரர்கள் நெருங்க நெருங்க நீயும் கோவப்பட்டு உடம்பில் மணக்குது பாரு சந்தன பொட்டு, கூரீட்டிய கொம்பில் சிலுக்குது பாரு கூறப்பட்டு. சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள்.
வீரர்களை உற்சாகப்படுத்துவதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியை ஆடு களத்தை அலங்கரிப்பதற்காக கோவிலாங்குளம் ஊராட்சி மன்றத்துடைய தலைவர் என் சண்முகநாதம் ஜான்சி ராணி அவர்கள் சார்பாக மதுரை மாவட்டம் மணமேட்டுப்பட்டி குணாவரது காலை. அந்த காலையில் எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி ஸ்ரீ வேட்டகாளியம்மன் குழு தங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் வந்திருக்காங்க.
சீட்டர்கள் கைதட்டுகள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
பூனா மூனா சுந்தரராஜ முத்து சாமி குடும்பத்தார்கள் சார்பாக மதுரை மாவட்டம் மேலூருக்கு அருகாமையில் உள்ள கல்லம்பட்டி ஒய்யத்தா துணையிடன் ஓட்டார் அவரது காலை மிக துடிப்புடன் வள வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையை அடக்கியே தீர்வோம் என்று ஒற்றை நோக்கோடு வர்ண ஜாலமா வான வேடிக்கையா எரிமலையின் தீப்பிழம்பா இடி முழக்கம் செய்து வரும் அக்கினி குளம்பா வானும் வேலும் எங்களுக்கு புதிதல்ல. காலையில் வாழ்பிடிப்பது அவ்வளவு எளிதல்ல. எங்களின் வீரம் விதைக்கப்பட வேண்டும். தமிழனின் வீரம் இந்த களத்தில் பொறிக்க கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டம் சொக்கலிங்கபுரம் கருங்கல் ஐயனார் முத்தையா குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
வட்டம் போட்டு களத்தில் திட்டமிட்டு அசுரனாய் ஆடும் அழகனே, வீசும் காற்றில் உன் மேனி அசைய, தென்றலும் புயலும் உன் வீரியத்தில் தெரிய, ஏழு வண்ண நிறத்தில் சூட்டிய வண்ண கயிறு உன்னை பின்தொடர,
விதைத்த நடுக்கல்.
உன் ஆட்டத்தை கண்டு மிரள மேனியை சூடேற்றி மூளையை முறுக்கேற்றி ஊச்சி வெயிலில் உன் பாதத்தால் புழுதி கிளப்பி என் திமிலுக்கு நீயே திமிரன் ஆடுகின்ற காளையா காளையர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
ராமனில் ஈட்டியும் அர்ஜுனனில் அம்பும் பீமனில் கதையும் ஒன்றாக சேர்ந்து சீறி பாய்கின்ற ஒற்றை காளையா இல்லை அந்த வானம் நோக்கி உயர்ந்துகின்ற கொம்புகளை தக்க துடிக்கும் காளையர்களா? மண் அள்ளி வெற்றி திலகமிட்டு மகத்தான வாளை சூடி வந்த காளையா இல்லை கர்வத்தை கர்வம் கொண்டு திமிழில் முத்தம் பதிக்க வந்த 9 கல்லூரி மாணவர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
கட்டு தரையில் பசுவின் ஏக்க குரலால் காளையின் வீரியம் தான் குறைந்தாலோ வேகமும் மறைந்தாலோ பருத்தி விதைகளால் உடலை விருத்தி செய்து ஏறு கூட்டி வலுவேற்றி நடை ஓட்டி அழகாக்கி பேர் பெற்ற மண்ணிற்கு பெருமை சேர்த்திட தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை தூணாமூரா சுந்தரராஜ் ஓகே சாமி குடும்பத்தார்கள் சார்பாக மதுரை மாவட்டம் மேலூருக்கு அருகாமையில் உள்ள கல்லம்பட்டி ஸ்ரீ ஒய்யாத்தாள் துணையிடம் மாட்டார் அவரது காலை மிக துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையை அடக்கியே தீருவோம் என்ற ஒற்றை நோக்கோடு மதுரை மாவட்டம் என்றாலே அந்த அழகர் வளையான் புகழ் ஓங்கினார். சொக்கலிங்கபுரம் கருங்கல் முத்தையா ஐயனார் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
சாமியே அஞ்சு மன களமே கஞ்சமன திமிரே நெஞ்சமன ஆட்டமே வஞ்சமன உயிரே மிஞ்சுமன காலையோடு ஒரு ஆள் பிடிச்சு விட்ட பிறகு இன்னொரு ஆள் பிடிங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காளையா சிறப்பு மிக்க வீரர்களா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலைகள் கடந்து விட்டாலே வீரர்கள் உற்சாகப்படுத்துங்கள். பெண்கள் குலவையிட்டால் காலை சதுராடு, ஆண்கள் விசிலடித்தால் மாடுபிடி வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள்.
சீட்டடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். மாட்டை விட்டுருக்க, மாட்டை விட்டுருக்கா.
மாட்டை விட்டுருங்க, அப்ப மாட்டை விட்டுருங்க. காயம் பட்டா
காய காய முட்டா பஸ் ஸ்டாண்ட் கூட்டி போயிருக்கப்ப
அப்ப கவனம் கவனமா இறங்குங்க.
தம்பி.
அப்ப கவனம் கவனம்.
தம்பி இழுத்துற இழுத்துற.
ஓகே. அப்ப அவர் காயப்பட்ட ஃபர்ஸ்ட் எய்ட் கூட்டி தூக்குங்க.
அவன் தூக்க போற, அவன் போற கூட்டம்.
விழா கமிட்டி.